ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பாருங்கள். இது வந்து பச்சை தாமரை. இது தண்ணியில் மட்டும்தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரோஸ் மாதிரியே இருக்குல்ல, பார்த்துக்கோங்க. இதனோட வேர் இவ்வளோ பெருசாக தான் இருக்கும், பெரிய வேர். இது அடியில் கொஞ்சம் மண் போட்டிருக்கேன், அதோடு சேர்த்து தண்ணியில் பாதி தண்ணி, ஆனால் மேக்ஸிமம் இது தண்ணியில் தான் இருக்கும். பாருங்கள் வேர் எவ்வளோ விட்டுருக்குன்னு. ரெண்டு செடி தான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னியும் இது நிறையாவே விடும். அப்போ வந்து நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் காட்டுறதுக்காக நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த இதழெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பார்க்கவே அழகாக இருந்தது. அப்படியே காலையில் தண்ணி தெளிஞ்சு நிற்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.